Welcome to Happy Tamil channel friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Lakshmi குபேரர், அதாவது கிரீன் Lakshmi குபேரர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி kubera பூஜை பற்றி நம்மளோட ஹாப்பி தமிழ் சேனலில் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Lakshmi குபேரர் வந்து மூணு இன்ச்சு சின்ன சைஸில், அதாவது நிறைய பேர் வீட்டில் வந்து பூஜை ரூம் ரொம்ப சின்னதாக அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு எல்லா ஸ்டாச்சுவும் வைக்க முடியாது அப்படின்றதால இந்த அழகான சின்ன குபேரர் சிலையை வந்து நம்ம வீட்டில் வச்சு எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இந்த குபேரர் சிலையோட இந்த குபேர எந்திரம், அதாவது நிறைய பேர் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பீங்க, இல்லை வந்து காப்பரில் வச்சுருப்பீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் வுட்ல வந்து க்ரீன் கலரில் போட்டு வருது. ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் ரொம்ப வந்து ஹைலைட் விசேஷமான ஒரு பொருள்னே சொல்லலாம். ஸோ இந்த குபேரர் எப்படி வச்சு நான் பூஜை பண்ண போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குபேரர் வந்து இந்த மனை வந்து உங்களுக்கு நீங்கள் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மனை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு நான் வாங்கினேன். ஸோ இந்த குபேரரை வந்து பச்சை துணி, அதாவது குபேரருக்கு வந்து பச்சை கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதால நம்ம வந்து இந்த பச்சை கிளாத்தை வந்து இந்த மனை மேலே போட்டு குபேரரை அதில் அமர்த்திட்டு இந்த கிரீன் கலர் கிளாத்ல வந்து குபேரரை வைக்கும் பொழுது இன்னும், அதாவது பச்சை கலர் பார்த்தீங்கன்னா பண ஈர்ப்புக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கலர்னு சொல்லலாம். ஸோ குபேரரை வந்து பச்சையில வணங்கும் போது நம்ம வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை, பணம் அட்ராக்ஷன் இதெல்லாமே வந்து ஈர்ப்பு இதெல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்போ இந்த பூஜை அதாவது ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய விஷயம் தான் இது. நீங்கள் Lakshmi kubera பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பௌர்ணமி நாட்கள்லையோ இல்லை வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு நேரம் இருக்கும் போது நிச்சயமா பண்ணுங்க. உங்க வீட்டுல பண வரவு வந்து அதிகரிக்கிறத வந்து உங்களால கண் கூட பார்க்க முடியும். அதாவது பண அதிகரிப்பு அப்படின்றது என்னன்னா, நம்மளுக்கு செலவுகளை குறைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது செலவு ஆனாலுமே நல்ல செலவு, அதாவது நம்ம ஏதாவது பொன் பொருள் சேர்க்கை அந்த மாதிரி சுப செலவுகள் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து Lakshmi குபேரர் பூஜை செய்யறது வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நிறைய பேர் அமாவாசை, அதாவது தீபாவளி அமாவாசை Lakshmi குபேரருக்கு வந்து உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியில பண்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த குபேர மனையில வந்து பித்தளை காயின்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது காயின்ஸ் இந்த மனையில வச்சு நான் வந்து என்னோட பூஜை அறையில வந்து வைக்க போறேன். ஸோ இந்த காயின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பித்தளை காயின்ஸு. ஸோ இது வந்து ஃபேட் ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காயின்ஸ் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒன் not eight coins. இதில் வந்து நான் இந்த ஒன்பது காயின் எடுத்து பூஜை பண்ணும்பொழுது நான் வச்சுட்டு பூஜை பண்ணிடுவேன். இது வந்து நம்ம நூற்றி எட்டு காயின் வச்சு பூஜை பண்ணும்பொழுது இந்த காயினை வந்து நம்ம உபயோகப்படுத்தலாம். குபேர பூஜை செய்கிறவங்களுக்கு அந்த முறை தெரியும். தெரியாதவங்க நம்ம வீடியோவில் நம்ம ஹாப்பி தமிழ் சேனலில் வீடியோ இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போது இந்த ஒன்பது காயினை வச்சுட்டு அவருக்கு தேவையான ஏதாவது, அவருக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா ரொம்ப அவல் பிடிக்கும், இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் வந்து குபேரருக்கு பிடிக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி உங்களோட பூஜையை நல்லபடியாக நீங்கள் முடிக்கலாம். ஸோ இந்த குபேரர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு தான், ரொம்ப அழகாக, அதாவது பச்சை கலரில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். உங்களோட வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த குபேர சிலையும் இந்த மனையும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் வாங்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பணத்தடை, அதாவது தொடர்ந்து சில விஷயங்கள் நடக்காம தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா கூட இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகள், அதுவும் வெள்ளிக்கிழமை நிச்சயமா நம்ம வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்றதுன்றது நம்ம வீட்டில் சகல செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையுமே உண்டு பண்ணும். ஸோ நிறைய பேர் மற்ற நாட்கள்ல முடியலன்னா கூட வெள்ளிக்கிழமை நீங்க கண்டிப்பா உங்க வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க. ஒரு மங்களகரமான விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம ஹாப்பி தமிழ் சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸ், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, எப்படி பூஜை பண்றது, இல்லை வேற ஏதாவது பத்தி உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நம்ம ஹாப்பி தமிழ் சேனல்ல கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த பூஜை முறைகளையோ இல்லை அந்த பொருளை பத்தி ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டாலும் நிச்சயமா வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்ககிட்ட அந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றேன். நம்ம ஹாப்பி தமிழ் சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட் வந்து ஒரு நல்ல என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் போடுறீங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஸோ தொடர்ந்து நம்ம ஹாப்பி தமிழ் சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு ஏதாவது பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஹாப்பி தமிழ் சேனலில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் ஃபேஸ்புக் லிங்க்கு, வாட்ஸ்அப் லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். உங்களுக்கு பூஜை பொருட்கள் இல்லை தன ஆகாஷண பொருட்கள், பணவசிய மரப்பெட்டி, இந்த பொருட்கள் எல்லாம் தேவைப்பட்டா உள்ளூர்ல இருக்கிறவங்களும் சரி, வெளியூர்ல இருக்கிறவங்களும் சரி, குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சரி, அவங்களும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி நீங்க உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்களும் வந்து ஒரு வியாபாரி ஆகிறதுக்கும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நல்லபடியா முன்னேறுவீங்க. சிங்கப்பூர், துபாய், மலேசியால இருக்கிற மக்களும் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க பயனடைங்க. என்ன பொருள் தேவைப்பட்டாலும் நம்ம சேனலை நீங்க தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம், வாழ்த்துக்கள்.